வணக்கம். என் குருநாதர் எழுத்து சித்தர் பாலகுமார அவர்களை மனதார வணங்கிவிட்டு உங்களுடன் பேசத் தொடங்குகிறேன். புத்தி உள்ளவனே பலவான். புத்தி கத்தி வச்சிருக்கிறவனோ, துப்பாக்கி வச்சிருக்கிறவனோ, அதிகாரம் வச்சிருக்கிறவனோ, ஆட்சி வச்சிருக்கிறவனோ பலவான் அப்படின்னு பகவான் கிருஷ்ணர் சொல்லலை. அர்ஜுனனுக்கு வில்லு ஏந்தக்கூடியதுல வித்தைக்காரனாக திகழ்கிற அர்ஜுனன் கிட்ட பகவான் கிருஷ்ணர் உபதேசிக்கிறது அந்த கீதை கீதோபதேசம் இருக்கே, அதுல முக்கியமான வார்த்தை, எனக்கு ரொம்ப பிடித்த வார்த்தை இதுதான், புத்தி உள்ளவனே பலவான் அப்படிங்கிறார். புத்தி இருந்தாதான் எல்லாமே இங்க நடக்கும். அந்த புத்தியை தருபவர் தான் budhan bhagavan. நவகிரகத்துல budhan bhagavan ஒரு பகவானாக, ஒரு கிரகமாக திகழ்பவர் அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியும். budhan சரியாக இருந்தால்தான் நம்ம புத்தி சரியாக வேலை செய்யும். புத்தி சரியாக வேலை செய்தால்தான் நமக்கு எது